வாங்கப்பா, இப்போ நான் என்னோடய ரோஜா செடியை நான் எப்படி வளர்த்துருக்கேன்னு உங்களுக்கு சொல்கிறதுக்கு தான் இந்த செடிகளை காமிக்கிறேன். என்னோடய ரோஜா செடி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பாருங்கள். அடியிலேருந்து எவ்வளோ தளிர்கள் வந்திருக்கு, எவ்வளோ செந்தளிர் வந்திருக்கு அப்படின்னும் பாருங்கள். இதில் முக்கியமானது நான் என்னென்ன கொடுக்கணும் கொடுத்துட்டு இருக்கேன்றதையும் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி என்னோட செடிகள் எப்படி இருக்குன்றத நீங்கள் நல்லா பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வளர்க்கணும், செந்தளிர் வரணும், வர தளிர்கள் எல்லாம் மொட்டுக்களாக ஆகணும் அப்படின்னா நான் சொல்கிற அளவோட நான் எப்படி கொடுத்துட்ருக்கனோ அதே மாதிரி நீங்கள் கொடுங்க. 3 நாளைக்கு ஒரு முறை என்னென்ன கொடுக்குறேன்னு நான் சொல்கிறேன். அதே அளவுகளோட நீங்களும் அதே மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்கள் செடிகளும் இதே மாதிரி செந்தளிரோட இலைகள் பசுமையாகவும் புள்ளிகள் இல்லாமையும் செழுமையாக வளரும். அதுக்கு நான் கடலை புண்ணாக்கு கலவைன்னு ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன். ஆனால் அது பார்க்காதவங்க இதை பார்க்குறவங்க பார்த்துக்குங்க. கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, நாட்டு சர்க்கரை இதை மட்டும் மிக்சியில் அரைச்சி பொடி பண்ணி போடுவேன். அப்படி புண்ணாக்கு கிடைக்கல அப்படின்றவங்க கடுகு 100 கிராமு அரைச்சிக்கிங்க. அது கூட வெந்தயத்தை கொஞ்சம் அரைச்சிக்கிங்க. அது கூட டீ தூளை கலந்துக்குங்க. அது கூட நாட்டு சர்க்கரையும் போடுங்க. ஏன்னா நாட்டு சர்க்கரை மண்புழு உருவாகிறதுக்கு, வேர் வளர்ச்சி அப்போ தான் நல்லா வேர் வளரும். வேர் வளர்ந்தாதான் செடி வளரும். அதனால் அதை மாதிரி மாற்றி போடுங்க. 3 நாள் கழித்து என்ன செய்யுங்கன்னா வெங்காயத்தோல், பூண்டு தோல், வாழைப்பழத்தோல், முட்டை ஓடு, மிச்சப்படி காய்கறி கழிவுலாம் இருக்குல்ல, எல்லாத்தையும் நல்லா காய வச்சு மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கிங்க. நிறைய சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கிங்க. அதை நீங்கள் என்ன செய்யுங்கன்னா அப்பப்போ செடி சின்னதாக இருந்ததுன்னா 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் போடுங்க. இல்லை பெரிய செடியாக இருந்ததுன்னா நல்லா ஒரு கைப்பிடி அள்ளி போடலாம். அது மக்கி தானே எருவாகும், அதனால் பயப்படாத போடலாம். அதை போடுங்க. அதுக்கப்புறம் சனிக்கிழமை 3 நாள் கழித்து திரும்ப அதுக்கப்புறம் 3 நாள், 3 நாளைக்கு ஒன்று, 3 நாளைக்கு ஒன்று, அந்த கணக்கில் தான் நான் சொல்லிட்டு வரேன். அப்போ என்ன செய்யுங்கன்னா புளிச்ச மாவு, புளிச்ச தயிர் ரெண்டும் இருக்கும் வீட்டில், எப்படியா இருந்தாலும் மீறாத இருக்காது. அதை எடுத்துகிட்டு போய் நல்லா தண்ணியில் கலந்து மேலே ஃபுல்லாக தெளித்து விடுங்க. கையால் அள்ளி, கையால் அள்ளினாலும் சரி, ஸ்ப்ரேயரில் அடித்தாக்கா அடைச்சிக்கும், அதனால் வடிகட்டி தான் அடிக்கணும். கையாலே அள்ளி நிறைய தெளிச்சு விடுங்க தாராளமாக, அடியிலையும் ஊற்றி விடுங்க. இதே மாதிரி உங்கள் செடிகளை நீங்களும் பார்க்கலாம். செந்தளிரோட இலைகளில் புள்ளி இல்லாமல் துளிர்களும் மொட்டுக்களும் பூக்களும் நிறைய பார்க்க முடியும் உங்களால். என்னுடைய செடிகள் எப்படி இருக்குன்னு பாருங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நான் சொல்கிற அளவோட நீங்கள் உபயோகப்படுத்தி பாருங்கள். யாராவது உபயோகப்படுத்தியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், உங்கள் செடிகள் எப்படி இருக்குன்னு. ஏன்னா நான் அடிக்கடி வீடியோவில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், நான் எப்படி வளர்க்குறேன் அப்படின்னு. அதனால் இதே மெத்தடில் நீங்கள் வளர்த்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது ரோஜா செடி வளர்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டு இதே அளவுகளோட நான் சொல்கிற மாதிரி வளர்த்து பார்க்கட்டும். வளர்த்து பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். புண்ணாக்கு அளவு என்ன, புண்ணாக்கு கலவை போட்டிங்க அப்படின்னா ஒரு வாரத்திலே தளிர்கள் வர்றதை நீங்கள் பார்க்க முடியும்னு நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், சேலஞ்சாக சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் போட்டு வளர்த்துருக்கேன். நீங்கள் இன்னைக்கு போட்டிங்க அப்படின்னா ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் செடியில் வித்தியாசத்தை நீங்கள் பார்க்க முடியும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் உங்கள் செடிகள் எப்படி இருக்குது. யாராவது நான் சொன்னதை யூஸ் பண்ணியிருந்தா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே அளவுகளோட நான் சொன்ன மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். 3 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள்.